பூக்குழி முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு புதன்கிழமை. வாங்க பூக்குழி இப்ப எப்படி இருக்குது, கழுகு மரம் எப்படி இருக்குது, அதுபோல மக்களோட ஆரவாரம் கூட்டம். இன்னைக்கு மாவுளை தான் நிறைய எடுப்பாங்க. ஆஹ் வீட்டுல வந்து கறி பொங்கி இதெல்லாம் ஆக்கி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் எல்லாரும் பார்ப்போம் வாங்க. ஏய் வாங்கடா. natham பகுதி மக்களும் சரி, சுத்தி இருக்க கிராம மக்களும் சரி, நிறைய பேர் பொங்கல் வச்சிருக்காங்க. அப்படியே உள்ள வாங்க போலாம். இப்ப வந்து அம்மனுக்கு வந்து கிடா வெட்டி இங்க ஒரு கிடா இருக்காரு. அண்ணன் சேவலையும் வெட்டிட்டாங்க. இப்ப கரெக்டா வந்து பூக்குழி இந்த இடத்துல நிக்கிறோம். நேத்து ரெண்டு வழியில வந்து பூக்குழி விட்டாங்க. ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு கூட்டம். பத்தே முக்கால் வரைக்கும் போச்சு. நான் டிவில பத்தே முக்கால் வரைக்கும் பார்த்தேன். இந்த மாதிரி லாஸ்டா வந்து நம்ம மஞ்ச பாவாடை தூக்குவாங்க பாத்தீங்களா, அவங்க அவங்க வந்து காவடி சுமந்து வந்து இதுல நடந்து போன பின்னாடிதான் வந்து ஆஹ் பூக்குழி வந்து முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். முடிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி குறுக்க ரெண்டு பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து கட்டையை போட்டுருவாங்க. வந்து ரொம்ப தீவிரமா வந்து கெடா சேவலாத்தையும் வெட்டிட்டு இருக்காரு. அண்ணே பாத்துனே பாத்துனே நல்லா அடங்கி கொண்டு போங்கண்ணே, ரத்தம் தெரிச்சிடாம. அண்ணே எத்தனை ஓடிட்டு இருக்கு இப்ப காலையில இருந்து கடா?
காலையில இருந்து ஒரு முப்பது கடை கிட்ட ஓடிடுச்சுங்க.
முப்பது கடா. சேவலு
சேவல் ஒரு அறுபது கிலோ ஓடிடுச்சு.
ஓ அறுபது மேல ஓடிச்சு. எத்தனை பேர் இந்த பணியில ஈடுபட்டு இருக்கீங்க?
தலையாரி குடும்பம்னு சொல்லுவாங்க.
தலையாரி குடும்பம். எந்த எந்த ஊருண்ணே?
தலையாரி குடும்பம் மேலே தெரியும், எம்ஜிஆர் நகர் தான் இங்கே.
சீர்பாகம் தாங்கி தூக்கி வருவீங்க.
சீர்பாகம் தான் இங்கே. இந்த இதில் மூத்தவர்னா தலையாரின்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ
பூசாரி, தலையாரி, அதுக்கு அடுத்து வந்து டபதாரி, அதுக்கப்புறம் சீர்பாகம் தான் இங்கே.
சரி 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 ஓகே ஓகே
இதுதான் வந்து இந்த காரணக்கார முறை.
ஓகேண்ணே.
வந்துருங்க, சாப்பிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா வந்து சாப்பிட வந்துருவோம். எங்க வீடு வீடை சொல்ல மாட்டீங்களே?
எம்ஜிஆர் நகர் தான் வந்துட்டு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க.
எம்ஜிஆர் நகர். பேரு தலையாரி குடும்பம் கேட்டா வந்து சரி ஓகே இந்த வரேன்.
பேர் தலையாரி வீடுன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க.
எந்த ஊரு நமக்கு?
வேலைக்கு
விராலிமலை, திருச்சி. கடா இங்கிட்டோடா அப்படி போங்கண்ணே. சேரா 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 சேரா. எவ்வளவு வருஷமா காப்பாற்றீங்க?
ஆ நாலு வருஷம்.
நாலு வருஷமா. அப்ப நேற்று காப்பாடி பூக்குழி இறங்கிட்டீங்களா?
கடை
உடனே வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா எப்படி?
வீட்டுக்கு போயிட்டு பூக்குழி இறங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு திருப்பி கடை வெட்டலாம்.
அம்மாடி. ஆ எத்தனை மணிக்கு போய் இறங்குனீங்க?
நாங்கள் நேற்று காலைல இறங்கினோம்.
காலைல இறங்கிட்டீங்களே. பூக்குழி ஆரம்பிச்சதே சாயங்காலம் நாலு மணிக்கு. காலைல எப்படி இறங்குனீங்க?
எத்தனை மணிக்கு?
அப்ப நீங்க இறங்கல, மாமா இறங்குனாங்களா? சரி சரி ஓகே ஓகே. இப்ப வந்து கழுகு மரம் அந்த இதுலதான் வந்து நின்றுகிட்டு இருக்கோம். ஆஹ் உயரம்லாம் பாத்தீங்கன்னா வந்து கம்மி தாங்க. நான் சின்ன பிள்ளை பார்த்தாலும் ரொம்ப உயரமா இருக்கும். ஏறி முடிக்கவே ஆறு மணி ஆகும். ஆனா இப்ப ஒவ்வொரு வருஷமும் வந்து உயரத்தை குறைச்சிட்டே வராங்க. ரொம்ப ஹைட்டா நான் ஏறிடுவேன்.
நீங்க வேணா ஏறி பாருங்க பாப்போம்.
ஆனா thiruvila முடிஞ்சிருச்சே, இப்ப ஏறி என்ன பண்றது?
கணக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏற முத முத ஏறுறதே கணக்கு.
ஆஹ்
இப்ப ஏறி முடிச்சதுக்கப்புறம் கணக்கெல்லாம் இல்ல.
இப்ப அக்கா நம்ம வந்து ஆஹ் என்ன அந்த ரொம்ப வலுவலுன்னு எண்ணெயா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் ஏறுவேன். இந்த மாதிரி ஈஸியா இருந்தா நம்ம வந்து ஏறுறது இல்லை. எப்படி போயிட்டு இருக்கு வியாபாரம்?
பரவாயில்ல, நல்லா ஆத்தா புண்ணியத்துல எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆ இருக்கா?
எப்பயுமே நல்லா இருக்கும் வியாபாரம்.
சரிங்கக்கா சரிங்க. எவ்வளவு நாளா கடை போட்டிருக்கீங்க?
நாங்க வருஷம் வருஷம் போடுறோம்.
வருஷம் வருஷம்.
வருஷம் பூராமே போடுறோம்.
ம். ஆ ஆமாக்கா ஆமாக்கா ஆமா ஆமா.
ஐயோ.
பயப்படாதீங்க, கடைக்கு ஒரு விளம்பரம் தான். போச்சு, வெளியே போட போறாங்க, காது கிளிய போகுது. தற்பொழுது முளைப்பாரி வந்து கொண்டிருக்கிறது. ஆனா எந்த ஏரியான்னு தெரியல, தெரிஞ்சவங்க தகவல் சொல்றேன்.
காமராஜ் நகர் முளைப்பாரி வந்து கொண்டிருக்கிறது.
அது வந்து வண்டி ஆ இல்லை பார்ப்பேன் நான் வீடியோவில் உங்களை ரெண்டு பேர்த்தையும் தான் பார்ப்பேன்.
வண்டியூருங்களா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
கூகுளில் ரொம்ப வீடியோ போட்டுருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இங்கே பார்த்த மாதிரி பார்த்தா natham மாதிரி இருந்தா அப்படிதான் பார்த்தேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். கடை எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பரா போகுது தம்பி.
சூப்பரா போதானே. வியாபாரம் இந்த வருஷம் எப்படி இருக்கு, போன வருஷம் எப்படி இருக்கு?
போன வருஷத்தோட கூட தான் தம்பி.
கூட தான் வந்திருக்கு.
ஆமா ஆமா.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
வா சாப்பிட போலாம்.
சரி, வீடியோ முடிச்சுட்டேன்.
ஆ சரி.
ஐயோ பாவங்க, இந்த அல்சிஃபா வண்டியோட வண்டியோட சக்கரம் வந்து சாக்கடைக்குள்ள மாட்டிக்கிச்சு. ஏரியாக்குள்ள வந்தாச்சு, நம்ம ஏரியாக்குள்ள வந்து வந்தாச்சு. மஞ்சள் நீராட்டு விழா வந்து வெகு சிறப்பா போய் கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து அழுகின முட்டை, கேசரி பவுடரு, அப்புறம் வந்து சாயம், மஞ்சள் தண்ணி, ஆஹ் கலர் பொடி, எக்கச்சக்கமா நிறைய வந்து பசங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. போன நேரம் அழுகின முட்டை அடிச்சு விட்டாங்க, natham தாங்க முடியல. மைக்கு மைக்கு மைக்கு
வச்சுட்டு போறியா? மைக்கில பூச போறான்.
ஓகே. கர்ணா தெருல வந்து மஞ்சள் நீராட்டு விழா வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது. இதுல நேத்து மீந்து போன புளிச்சோறு, தக்காளி சோறு, தயிர் சோறு எல்லாமே ஒரே அண்டாவா போட்டு கலக்கி வச்சிருக்கோம். ஏ ஆரம்பிங்க, ஊத்துங்க ஊத்துங்க. கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தோ. ஆஹ் கணேசன் டீ கடை, அதாவது கருணந்தரி நுழைவாயில்கிட்ட வந்து சாமி வந்திருக்கு. தற்பொழுது நம்ம கூட வந்து அப்டேட் சேகரன் இருக்காங்க. உடனுக்குடன் அப்டேட் கொடுத்து அனைத்து மக்களுக்கும் ஒரு பயனுள்ள வகையில வாட்ஸ்அப் குரூப்ல அண்ணன் வந்து பணியாற்றி.